வணக்கம். உங்கள் இதயம் கனமாக இருக்கிறதா, அல்லது என் வாழ்க்கை ஏன் இப்படி சிக்கலாக இருக்கிறது என்று நினைத்து தூக்கமில்லாமல் இருந்திருக்கிறீர்களா? வேலை கிடைக்காமல் தோல்வியடைவது, நேசித்தவரை பிரிவது அல்லது வேலையிலிருந்து நீக்கப்படுவதற்கான அறிவிப்பை பெறுவது போன்ற நிகழ்வுகள் நமக்கு ஆழ்ந்த இழப்பு உணர்வை ஏற்படுத்துகின்றன. சிலருக்கு தங்கள் வாழ்க்கை பழுதடைந்துவிட்டது போல் தோன்றி மீண்டும் சரியாகுமோ என்ற சந்தேகத்தில் சிக்குவார்கள். ஒன்று இராஜாக்கள் பதினேழாம் அத்தியாயத்தில் வரும் ஒரு பெண்மணி இதே போன்ற ஆழ்ந்த விரக்தியை அனுபவித்தாள். கடுமையான வறட்சியின் மத்தியில் தன் வாழ்வியல் முழுமையும் ஒரே நம்பிக்கையுமான விதவையின் ஒரே மகன் திடீரென இறந்துவிட்டான். இந்த துன்பங்கள் அனைத்தும் எலியா தீர்க்கதரிசியால் வந்தது என்று புலம்பி கதறினாள். வாழ்க்கையின் துன்பங்களுக்கு முன் நாமும் இப்படி கடவுளை குறை சொல்வது வழக்கம். ஆனால் எலியா அந்த மகனின் உடலை எடுத்துக்கொண்டு மாடி அறைக்குச் சென்று கடவுளிடம் மிகுந்த ஆவலுடன் ஜெபித்தார். அப்போது கடவுள் அந்த இறந்த குழந்தையை மீண்டும் உயிர்ப்பித்தார். இந்த ஆச்சரியமான அற்புதத்தை பார்த்த அந்த விதவை இப்படிச் சொன்னாள், நீர் உண்மையாகவே தேவனுடைய மனிதன் என்றும் உம்முடைய வாயில் உள்ள கர்த்தருடைய வார்த்தை உண்மை என்றும் நான் இப்போது அறிந்து கொண்டேன். இருபத்தி நான்கு. உயிர்ப்பித்தல் என்று பொருள்படும் எபிரேய வார்த்தை ஹெகிம் ஹெகிம் என்பது இறந்ததை மீண்டும் உயிர்ப்பிப்பதையும் வாழ்க்கையை மீட்டெடுப்பதையும் குறிக்கிறது. இது இறந்த வாழ்க்கையில் மீண்டும் மூச்சு விடுவது போன்றது. எலியாவின் மூலம் செயல்படும் கடவுளின் வல்லமை மிகப்பெரிய இழப்பான மரணத்தின் முன்னிலையிலும் கடவுள் நம் வாழ்க்கையில் மீண்டும் உயிர்ப்பிக்கிறார் என்பதை காட்டுகிறது. அன்பானவர்களே, நாமும் வாழ்க்கையில் மரணத்தை போன்ற விரக்தியையும் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைக்கும் தருணங்களையும் எதிர்கொள்கிறோம். அப்போது சாரப்தா விதவை போல நாமும் கடவுள் மீது ஆழ்ந்த சந்தேகம் மற்றும் இழப்பு உணர்வால் பாதிக்கப்படலாம். ஆனால் அந்த எல்லா தருணங்களிலும் கடவுள் நம்மோடு இருக்கிறார். மேலும் நம் வாழ்க்கையை மிக அழகாக வடிவமைத்து வருகிறார். இயேசு கிறிஸ்து மரணத்தை வென்று மீண்டும் உயிர்த்தெழுந்தார். இயேசு நம்மை உயிர்ப்பிக்கும் ஹெகிம் ஆகஸ்டு இந்த பூமிக்கு வந்தார். இழப்பின் துன்பத்திலும் சந்தேகத்தின் சகதியிலும் சிக்கித் தவிக்கும் நம்மிடம் இயேசு இப்படிச் சொல்கிறார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். இயேசுவே நமது பழுதடைந்த வாழ்க்கையை மீண்டும் உயிர்ப்பிப்பவரும் இழப்பு மற்றும் சந்தேகத்தை வெல்ல வைக்கும் கடவுளின் வல்லமையுமாவார். உங்கள் வாழ்க்கை இப்போது மரணத்தைப் போல உணர்கிறதா? அல்லது இது எல்லாவற்றின் முடிவு என்று நினைக்கிறீர்களா? உங்களை உயிர்ப்பிக்கப் போகிற இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் உங்கள் கனமான சுமைகளை வைத்து அவரை உங்கள் வாழ்க்கைக்குள் அழைக்கவும். மேலும் அவர் உங்கள் வாழ்க்கையில் ஊற்றும் அற்புதமான மீட்டெடுப்பை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று நம்புகிறேன்.